Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அரைக்கீரையை வச்சு ஒரு அருமையான மாங்காய் சேர்த்த சாம்பார் எப்படி செய்யறதுனா காமிக்க போகிறேன். இந்த அரைக்கீரையும் முளைக்கீரையும் பார்க்க ஒன்று மாதிரியே இருக்கும், ஆனால் தண்டை வச்சு தான் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். இந்த அரைக்கீரை நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாளாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். நார் சத்து அதிகமாக உள்ள கீரைங்கிறதால செரிமானத்துக்கு நல்லா உதவும். நரம்பு தளர்ச்சியெல்லாம் குணமாகும், ரத்த சோகை எல்லாம் குணமாகும். இந்த கீரையை சாப்பிட்டா இரும்பு சத்து, கால்சியம்லாம், இந்த வைட்டமின் சிலாம் உள்ள சத்து உள்ள கீரை இது. இந்த கீரையில் வந்து தோசை, சாம்பார், கூட்டு, சூப்பு, வடை, மசியல்னு நிறைய சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து இந்த கீரையில் வந்து சாம்பார் எப்படி செய்யறதுனா காமிக்க போகிறேன். இந்த கீரையை சாப்பிட்டீங்கன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வையில் வந்து வயசானாலாம் பார்வை மங்கி இருக்கும், அந்த பிரச்சனை உள்ளவங்க, கண்ணில் குத்தல் வலி உள்ளவங்கெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. சளியோடு சேர்ந்து இருமல் இருக்கிறவங்களும் இந்த கீரையை சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த கீரையை வந்து கூட்டு செஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னா அதில் நான் சாம்பார் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து ரொம்ப வாசனையாக அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்கிற மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இப்போ வந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்ச பிறகு மூணு வரமிளகா வந்து கிள்ளி போட்டுருங்க. இந்த சாம்பார் தாளிப்பு தான் இது. வந்து எப்படி சாம்பார் நம்ம செய்கிறது கீரையிலேருந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த கடுகு ஜீரகம் மிளகாலாம் நல்லா வறுபட்டு வந்த பிறகு இதில் வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அது சேர்த்து வதக்கிப்போம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம்லாம் வரணும்னு தேவையில்லை, வதங்கினா போதும். இந்த வதங்கின பிறகு இதில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி சேர்த்து அதுவும் வதங்கட்டும். இந்த கீரை சாம்பாரை வந்து ஒரு அப்பள பொரியல், உருளைக்கிழங்கு வறுவலோடு சாப்பிட்டிங்கன்னா கம கமன்னு அவ்வளோ ருசியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஒரு கட்டு அரைக்கீரையை வந்து நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு வெறும் இலையை மட்டும் எடுத்து சேர்த்துக்கணும். இதை த தண்டு போட்டுறாதீங்க, அவ்வளோ சீக்கிரம் வேகாது, செரிக்காது. நல்லா வெறும் இலையை மட்டும் நல்லா ஆஞ்சி எடுத்து நல்லா ஒரு கட்டு கீரை போட்டு இதில் கிள இப்போ கீரையை ஃபஸ்ட்டு சட்டியில் போடுறப்போ சட்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். வதங்கினோன்னா கா சட்டி ஆகிடும், எண்ணெய் சட்டி ஆகிடும். அதனால் நிறையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு தாளிப்போடு சேர்த்து இந்த கீரையை நல்லா சுருளாக வதக்குங்க. அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிடும். அப்புறம் வதக்கி காமிக்கிறேன். ஒரு சட்டி எண்ணெய் எண்ணெய் சட்டி இந்த கீரை இவ்வளோ கொஞ்சமாயிட்டு பாருங்கள். இது மாதிரி வதக்கிறப்ப கீரை வந்து முக்கால்வாசி நல்லா மசிஞ்சு வெந்துடும். இந்த கீரையை கையால் நசுக்கி பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி வந்து நசுங்கி வரும். இதுதான் பதம். நல்லா கீரை வந்து நல்லா வேகணும், இல்லைன்னா அவ்வளோ செரிக்காது. இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து நூறு கிராம் துவரம்பருப்பு நல்லா குக்கரில் மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த சாம்பாரில் சேர்த்துப்போம்.
மீதி இந்த சாம்பார் நல்லா தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் குக்கரில் தண்ணியை ஊற்றி மீதியும் சேர்த்துக்கிறேன். இதில் இந்த பருப்பும் கீரையும் ஒன்று சேர நல்லா கிளறி விடுங்க. கீரை சாம்பார் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அவ்வளோ சத்து உடம்புக்கு. இந்த பிள்ளைங்களுக்கு தனியாக கீரை பொரியல் மசியல்னு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி சாம்பாரில் கொடுத்து பருப்போடு சேர்த்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ வந்து இந்த கீரை அந்த பருப்போடு சேர்ந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். முன்னாடியே நம்ம அதை வந்து சுருளை வதக்கிட்டோம். இப்போ இந்த சமயத்தில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை வந்து கல் உப்பு போட்டு சேர்த்து கரைச்சி இப்போ அதை அந்த ச பருப்போடு சேர்த்துக்கலாம். ஏன்னா ப பருப்பு நல்லா கீரை வெந்த பிறகு தான் புளி சேர்க்கணும். புளி சேர்த்தா அவ்வளோ சீக்கிரம் கா வேகாது கீரை. புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். தக்காளி வேறு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் இப்போ நம்ம சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள். ரெண்டும் சரியாளவு போடுங்க, நல்லா தான் இருக்கும். இது சாம்பார் தூள் தான் சேர்க்கணும்னு தேவையில்லை. வீட்டில் உள்ள குழம்பு மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கோம் கீரையில். அதனால் வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூனு சாம்பார் தூளும் சேர்த்துருக்கேன். இந்த மல்லித்தூள்லேயே நான் வந்து மஞ்சத்தூள் ஜீரகம்லாம் சேர்த்து அரைச்சிருப்பேன். அதனால் தனியாக நான் போடல. இப்போ வந்து நல்லா கொதி வரும். புளியில் உப்பு போட்டேன், கல் உப்பு போட்டு கரைச்சிருக்கேன். அதனால் உப்பு நீங்கள் தனியாக போடுறவங்க உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ப சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணியாக இருந்தால் சாம்பார் ரொம்ப ருசியாக பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாம்பார். கீரையிலேயே சாம்பார் வந்து அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான சாம்பார் இது. இது அடிக்கடி சேர்த்துக்கோங்க உடம்புல. இப்போ நல்லா கொ கொதி வந்துட்டு சாம்பார். மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டோன்னா அந்த அந்த தூளோட பச்சை வாசனை போக நல்லா ஒரு கொதி விட்டுட்டு இப்போ மாங்காய் சேர்க்குறேன். இந்த சீசனில் மாங்காய் கிடைக்கிறப்ப வாங்கி இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, நல்லாயிருக்கும். அந்த மாங்காய் புளிப்புக்கும் இந்த கீரைக்கு கீரையோட வாசனைக்கும் சாம்பார் ஒரு தட்டு சோறு எக்ஸ்ட்ராவே நம்ம சாப்பிடுவோம். இப்போ மாங்காய் போட்டு நல்லா ஒரு கொதி விடுங்க. ஒரு கொதி இந்த இதுலேயே வந்து மாங்காய் நல்லா வெந்துடும். மாங்காய் குழஞ்சி போகாமல் பார்த்துக்கோங்க. கொதியை விட்டு இறக்குனிங்கன்னா அருமையான மாங்காய் பருப்பு சாம்பார், கீரை சாம்பார் ரெடி ஆகிடும்.
ஒரு கொதி தான் விடுறேன், அந்த அளவுக்கு கொதி விட்டுக்கோங்க. இந்த இதில் வந்து இரும்பு சத்து, கால்சியம் சத்துலாம் அதிகமாக இருக்கிறதால சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த பருப்பு, இந்த அரைக்கீரையை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்து கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ மாங்காவை பார்க்குறேன், மாங்காய் நல்லா வெந்துட்டு அவ்வளோதான். கீரை அரைக்கீரை சாம்பார் ரெடி. நீங்களும் இது மாதிரி இந்த கீரை சாம்பார் நான் சொன்ன மெத்தடில், நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதான். இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி இறக்கி வச்சுட்டு பரிமாற வேண்டியது தான். அருமையான கீரை சாம்பார் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.